இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் மட்டும் கிடையாது, ஜோதிட தாள்களும் இந்த வீடியோவில் கன்னிராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். அப்படி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஏப்ரல் மாதத்தில் மிகவும் முக்கியமான நாள்னா அது ஏப்ரலுடைய 27ஆம் தேதியை சொல்லலாம். அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரையுடைய 14ஆம் நாள், கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. அன்று என்ன அப்படி முக்கியமான நாள் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்களா, அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசை கிடையாது. சித்திரை மாதம் பிறந்து ஃபஸ்ட்டு வரக்கூடிய இந்த தமிழ் வருடத்தின் முதல் அமாவாசை. இந்த அமாவாசையை முன்னிட்டு நவகிரகங்களிடையே ஏற்படக்கூடிய கிரகநிலைகள் மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னிராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னிராசியில் பிறந்த உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த அமாவாசையில் கிரக மாற்றங்களால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற சம்பவங்களை தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி சித்திரை மாதங்கிறது தமிழ் மாதத்தில் முதல் மாதம். இப்போ விஸ்வாச வருடம் பிறந்து முதல் மாதம் சித்திரை மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த மாதத்தில் சூரியன் மேச ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது மேச மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அதனாலேயே ரொம்ப முற்றிலும் சிறப்புடையது என்று சொல்லலாம். இந்த அமாவாசையில் நிறைய தலையெழுத்து நம்மளோட ராசிக்கு மாறும். அதெல்லாம் வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசையில் கடன் பிரச்சனை உங்களுக்கு வாட்டி வதைத்ததுன்னா அதை கச்சிதமாக சரி செய்ய ஒரு கைப்பிடி கல்லுப்பு உங்கள் கையில் வீட்டில் இப்படி வைத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு பரிகாரமானது இந்த செய்யறதுனால கடன் பிரச்சனை தீரும். அது தீர என்ன பண்ணுங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். தமிழ் மாதம் பிறந்து வரக்கூடிய முதல் அமாவாசை திதி இது. இந்த அமாவாசை தினத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர சுலபமான முறையில் கல்லுப்பு பரிகாரத்தை இப்படி செய்வது என்பது நல்லது. அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன், தெரிந்து கொள்ளுங்க. அமாவாசை தினத்தில் குலதெய்வத்தை வேண்டி நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தின் மூலம் உங்களுக்கு உடனடியாக கைமேல் பலன் கிடைக்கும். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும். அப்போ தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். கடன் தீர செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பு ஒரு சின்ன விஷயம்.
நாளைய அமாவாசை தினத்தில் நீங்கள் பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி உங்களுடைய வீட்டில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்கள் தவறாமல் செய்து விடணும். அதுக்கப்புறம் நாளை தினம் உங்களுடைய வீட்டில் குலதெய்வத்தை மனதார நினைத்து குலதெய்வ வழிபாடு செய்யணும். அதெல்லாம் செய்து நல்ல பலனை பெற்றுட்டு தான் இந்த பரிகாரம் வந்து செய்யணும். சரி, இப்போது கடன் தீர கல்லுப்பு பரிகாரம் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த அமாவாசை வரக்கூடிய இந்த தினத்தில் காலை 6 மணிலேருந்து 7 மணி வரை நல்ல நேரம். அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முடியாதவங்க மாலை 6 மணிலேருந்து 7 மணி வரை நல்ல நேரம். அந்த நேரத்தில் இந்த பரிகாரம் செய்யுங்க. இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம் பரிகாரம் செய்து முடித்துடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு மஞ்சள் நிற சதுர வடிவில் இருக்கக்கூடிய துணியை எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய உள்ளங்கையில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து வைத்து பூஜையில் அமர்ந்து குலதெய்வத்துடைய பெயரை 3 முறை சொல்லுங்க. அப்புறம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அனைத்தும் தீர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்யுங்க. அதை செய்துட்டு அந்த மஞ்சள் துணியில் எடுத்த உப்பை வந்து வைத்திடுங்க. அப்புறம் ஒரே ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அதன் மேலே உங்களுடைய கடன் தொகையை எழுதி அந்த கடன் பிரச்சனை சீக்கிரம் தீர வேண்டும் என்று எழுதுங்க. இப்போ உதாரணத்துக்கு 50,000 ரூபாய் கடன் சீக்கிரம் அடையணும் அப்படிங்கிற மாதிரி எழுதி இந்த பிரியாணி இலையை கல்லுப்போடு வைத்திடுங்க. இதோடு ஒரே ஒரு வசம்பு துண்டையும் வைத்து மஞ்சள் துணியை ஒரு நூலால் முடிச்சு போட்டு கட்டி உங்களுடைய நிலைப்படியில் வெளிப்பக்கத்தில் கட்டி விட்டுருங்க. நான் சொன்ன அந்த டைமில் நாளை நாள் இதை வந்து பண்ணுங்க. இதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த அமாவாசையில் பண்ணதை அடுத்த அமாவாசை வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த அமாவாசை வரும்போது மஞ்சள் துணிக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த உப்பை மட்டும் எடுத்து தண்ணீரில் கரைக்க வேண்டும். தண்ணீரில் கரைக்கும் போது உங்களுடைய கடன் கரைவது போல் எண்ணிக்கொண்டே உப்பை வந்து கரைத்து விடுங்க. அவ்வளோதாங்க. இதை நீங்கள் ஒவ்வொரு மாத அமாவாசை வரும்போதும் பழைய உப்பை தண்ணீரில் கரைத்து விட்டு புதிய உப்பை அந்த மஞ்சள் துணியில் வைத்து மஞ்சள் துணியில் இருக்கக்கூடிய மற்ற பொருட்கள் எல்லாம் அப்படியே அந்த மஞ்சள் துணியில் வைத்து நிலைவாசல் படியில் கட்டி வந்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் கூடிய விரைவில் ஒரு தீர்வானது உங்களுக்கு கிடைக்கும். கடன் பிரச்சனைக்கு மட்டும்தான் இந்த பரிகாரம் செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. நகைக்கடன் இருக்குன்னா நகைக்கடன் இருக்கிறவங்க கூட இந்த பிரியாணி இலையில் நகைக்கடன் தீர வேண்டும் என்று எழுதி கொள்ளுங்க. நம்பிக்கையோட இந்த சுலபமான ஒரு பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வந்தால் நிச்சயமாக நீங்கள் எதிர்பாராத நிறைய நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் நிகழும். அது நடக்கிறதுக்கு நான் சொன்னதை கரெக்டாக நீங்கள் செய்யுங்க. இதுதாங்க இந்த சித்திரை அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த அமாவாசையில் உங்களுக்கு கிரகநிலைகளால் என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். கன்னிராசிக்காரங்க உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அப்புறம் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த அமாவாசையில் கிரகநிலைகள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ராசியில் கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் புதன் சனி, கலஸ்தரஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், பாக்கிஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய். இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. இதில் கிரக மாற்றங்கள் பார்த்திங்கன்னா இந்த அமாவாசைக்கு 2 இருக்குது. ஒன்று ராகு கேது பயிற்சி, இன்னொன்று புதன் பயிற்சி. ராகு கேது பயிற்சியில் ராகு பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து விலகி ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. கேது பகவான் ராசியிலிருந்து விலகி அயனசைட போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் புதன் பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த கிரக மாற்றங்கள், கிரக அமைப்பு இதனோட அடிப்படையில் அமாவாசையிலிருந்து நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் உங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிறேன். என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. இனிமையாக பேசி எல்லார் மனதிலும் இடம் பிடித்து தன்னை உணர்ந்து பிறருக்கு வழிகாட்டக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அமாவாசைக்கு பிறகு கடந்த காலங்களில் இருந்த வீண் செலவுகள் குறைந்து சுபகாரிய செலவுகள் நிகழும். உங்களுடைய பேச்சும் செயலும் தெய்வம்சம் பொருந்தியதாக இருக்கும். தைரியமான செயல்களை செய்து தகுந்த புகழை அடைவது உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றால் ஏற்படக்கூடிய பராமரிப்பு செலவுகளை மன உகுந்து செய்வீங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இந்த டைம் வராது. அப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அரசு மற்றும் தனியார் துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பல்வேறு விரயமான செலவுகள் இந்த அமாவாசையிலிருந்து வரலாம். அதனால் அனைவரையும் அரவணைத்து வேலை வாங்கக்கூடிய புதிய சிந்தனையோடு நீங்கள் செயல்படணும். எதிரிகள் கெடுதல் முயற்சிகளை செய்வதால் சிறு சிறு இரக்கங்கள் உருவாகும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்க செயல்படணும். அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு எந்த வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலும் நீங்கள் நல்ல முன்னேற்றம் இந்த டைம் காண்பீங்க. காகித பொருட்கள் பயன்படுத்தி உருவாக்கப்படக்கூடிய பொருட்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இந்த அமாவாசையிலிருந்து காண்பீங்க. அதனால் காகித உற்பத்தி செய்யக்கூடிய கன்னிராசிக்காரங்க அதில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுங்க. அப்புறம் பெண்கள் நீங்கள் குடும்பத்தை நிர்வகிப்பவர்களாக இருந்தீங்கன்னா கடந்த காலங்களில் ஏற்பட்ட விரயமான செலவுகள் பற்றி மனதில் எதுவும் எண்ணாமல் நற்பலன்கள் முழுதும் பெற ஆயுதமாக நீங்கள் தயாராகணும். அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றக்கூடிய பெண்கள் புதிய உத்வேகத்தோடு செயல்பட்டிங்கன்னா மனநிறைவு பெற முடியும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய முழு திறமையை இந்த டைம் காட்டினீங்கன்னா மட்டுமே வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் வந்து சேர்வது உங்களுக்கு இருக்குது. ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும். இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு இதுதான் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கில் சிறிது சரிவு ஏற்படலாம். அதே வேளையில் பதவியும் பொறுப்பும் வந்து சேரும். பணம் வந்த வழி தெரியாமல் செலவாகும். வீண் அலைச்சலும் வாக்குவாதமும் அவ்வப்போது வாட்டி வதைக்கும்.
அதனால் வந்து அந்த வீண் அலைச்சலும் வாக்குவாதமும் அவ்வப்போது வாட்டி வதைக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எதை செய்கிறதா இருந்தாலும் யோசித்து உங்கள் அரசியல் வாழ்க்கையில் இனி செய்யுங்க. அப்புறம் மாணவர்கள் சிறப்பாக படிப்பீங்க. விளையாட்டுகளில் சாகசம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் பயிற்சி பெறக்கூடிய மாணவர்கள் புகழும் விருதும் பெறுவீங்க. மனமகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். ஸோ நிறைந்ததாக இருக்கும்போது அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான தாக்கங்கள் தான் ஏற்படும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து கன்னிராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.